தமிழர் ஆட்சி பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டியவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தென் மாவட்டங்களில் சீமானுக்கு எதிராக வந்து பிஎம்டி இசக்கி ராஜா அவர்கள் சீமானை எதிர்த்து போராட்டம் தொடங்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்து அவர் நடத்தின ஒரு விஷயத்தில் வந்து சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்த இளைஞர்களை வச்சு கோஷம் போட வைக்கிறாரு அப்படின்றது ஒன்று மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இந்த நிலையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர் மக்கள், தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக சீமான் என்ன சொன்னார் இந்த பிரச்சனைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளத்தில் வாழ்ந்த மக்கள் காரண பெயர் பள்ளர்கள், அங்கே அரசாட்சி வந்ததால் அதிலிருந்து தேவர்கள் வேளாண்மை செய்து தேவேந்திர குலம் என்ற தமிழ்குடி வந்தது. வரலாற்றுப்படி எல்லோரும் குறப்பைய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் வந்து இசக்கி ராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஜேபி ஆதரவு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர் சமூகத்தை தவறாக பேசிய விட்டான் சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதில் வந்து தேவர் மக்களே சீமான் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, மக்கள் ஆதரவாக தான் நிற்கிறாங்க சீமான் அவர்களுக்கு. தென் சென்னையில் இவங்க வந்து போராட்டம் பண்ணணும், சீமான் அவர்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணுறது வந்து எப்படியான ஒரு அரசியல் அப்படின்றது தெரியல. எனவே வந்து இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு வந்து இப்போ பிஜேபி தான் இப்போ சரியான ஆச்சுன்னா நீங்கள் பிஜேபி பற்றி பேசுங்க, மோடியை புகழ்ந்து பேசுங்க, அண்ணாமலையை புகழ்ந்து பேசுங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க பாஜக, அவங்களெல்லாம் புகழ்ந்து பேசுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் சீமானவர்களை சீண்டி பார்க்குறீங்க? சீமானவர்களை சீண்டினா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரம் கிடைக்கும். சீமானவர்களை பேசுனா விளம்பரம் கிடச்சி நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளாகலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நீங்கள்லாம் சீமானை பேசுகிறீங்க அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்றமே கிடையாது. தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.